வணக்கம், Naan Cinema Rasigan. இப்போ தியேட்டரில் ரீ ரிலீஸ் ஆகியிருக்கக்கூடிய கில்லி படம் நல்ல ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடுது. சில காட்சிகள் ஓரளவு போதுமான ஆடியன்ஸோட நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படம் ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆச்சு. அப்போ சக்கப்போடு போட்டது, பிஸ்னஸில் எல்லா சென்டர்லேயுமே கலக்குன ஒரு படம். இந்த படம் வந்து நம்ம டிவியில் பார்த்துருப்போம், ஓடிடியில் நிறைய இடத்துல நம்ம நிறைய முறை பார்த்துருக்கோம். ஆனால் கூட ஒரு தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி போய் பார்த்தேன். இந்த படத்துடைய கதை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். மதுரையில் அந்த முத்துப்பாண்டி, இந்த பிரகாஷ்ராஜ் இந்த கதாநாயகி மேலே ஆசைப்படுறாரு, தனலட்சுமி த்ரிஷா. ஸோ அதுக்காக அவங்களுடைய ரெண்டு அண்ணனையும் கொன்னுறாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணை அவங்க அப்பா அம்மா நீ வெளிநாட்டுக்கு எப்படியாவது போய் அங்கே பெரியப்பா கிட்ட போன்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. சர்டிஃபிகேட்டு கொஞ்சம் பணத்தோடு அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் அவர்கிட்டயே மாட்டிக்கிறாங்க. அப்போது அதே மதுரைக்கு கபடி ஆட வந்த நம்ம ஹீரோ விஜய் அந்த பொண்ணை காப்பாற்றிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் சென்னைக்கு போகிறாரு. இந்த முத்துப்பாண்டி இங்கே ஒரு சபதம் போட்டு போகிறாரு. நான் மணந்தால் மகாதேவி இல்லையில் மரணதேவின்னு பழைய படத்தில் ஒரு வசனம் வரும் பாருங்க, அது மாதிரி நான் தனலட்சுமியோடு தான் அந்த மதுரை ஊருக்கே வருவேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே வராரு. அதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, இந்த வில்லன் முத்துப்பாண்டி அந்த தனலட்சுமியை என்ன பண்ணார், அதுதான் அந்த படத்துடைய மீதி கதை. அந்த படத்துடைய முதல் காட்சியிலேருந்து படம் முடிகிற வரையிலும் செம கிறிஸ்பாக ரொம்ப ஸ்பீடாக அந்த கதையை கொண்டு போயிருப்பாங்க. எந்த இடத்துலையும் நமக்கு தொய்வு இல்லாமல் ரொம்ப சிறப்பாக கொண்டு போயிருப்பாங்க. அவருக்கு ஒரு ஆறு ஏழு நண்பர்கள். விமலுக்கு முதல் படம் இதான் நினைக்கிறேன். அவரும் அந்த ஆறு நண்பர்களில் ஒருத்தராக வருவார். தாமு, நாகேந்திர பிரசாத் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. விஜய்க்கு அப்பாவா ஆசிஸ் வித்யார்த்தி, அப்புறம் அம்மா ஒருத்தவங்க வருவாங்க, அவங்களும் நல்லா ப்ளே பண்ணியிருப்பாங்க. விஜய்க்கு தங்கச்சியாக புவனான்னு ஒரு கேரக்டர், ஒரு சின்ன பாப்பா, அவங்களுமே ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. விஜயுடைய கேரக்டர் வந்து ரொம்ப அழகாகவே டிசைன் பண்ணியிருந்தாங்க. சண்டை காட்சியில் கூட பஞ்ச் டைலாக்லாம் பேசுவாப்பில், அப் அண்ட் டவுன் அதை பற்றியான ஒரு வசனம் உண்டு. இந்த ஏரியா அந்த ஏரியா எல்லா ஏரியாவும் ஐயா கில்லி அப்படிங்கிற மாதிரியான சில டைலாக்லாம் பண்ணிட்டு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். தூள் இந்த மாதிரி சில படங்கள் கொடுத்த தரணிக்கு இந்த படம் ரொம்ப சிறப்பான படமாகவே அமைஞ்சிருந்தது. அதே போல் ஒளிப்பதிவு கோபிநாத் பண்ணியிருப்பார். ஒரு ஆறு ஏழு பாட்டு உண்டு, எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். அர்ஜுன் ஒரு வில்லு, கொக்கர கொக்கரக்கோ, அப்புறமா த்ரிஷாவுக்கும் விஜயகுமார் அந்த கடைசி பாட்டு அப்படி போடு போடு பாட்டெல்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. இன்றைக்கி தேட்டரில் பார்க்கறதுக்குமே ரசிகர்கள்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. கபடி டோர்னமெண்ட்டில் அவங்க பதிவு செய்யப்பட்ட விதம்லாம் ரொம்பவே சிறப்பாக இருந்தது. மியூசிக் வித்யாசாகர் அவருடைய கேரியரில் இது ஒரு one of the best film இது. இந்த அண்ணனும் தங்கச்சியும் எப்பவும் முட்டிட்டு மோதிட்டு இருந்தால் கூட கிளைமாக்ஸில் அந்த அண்ணனுக்காக தங்கச்சி ஒரு டைலாக்லாம் பேசும் அந்த பாப்பா, அதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. பிரகாஷ் ராஜுடைய ரோல் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கதாநாயகிட்ட போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறது, I love you செல்லம்னு ஒரு கண்ணாடியை போட்டுட்டு போய் பேசுறது, மதுரையில் ஆரம்பித்து சென்னை வரைக்கும் ஒரு கலக்கு கலக்கிருப்பாப்புல. ஜெமினி கணேசனுடைய ஃபோட்டோவை டிசைன் பண்ணி காட்டுவாங்க கம்ப்யூட்டரில். அந்த இடத்துல அவர் ஒரு பாட்டு பாடலாம் அதெல்லாம் சொல்லுவார், ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அந்த த்ரிஷாவை ஆரம்பத்தில் அந்த மதுரை கோயில் வாசலில் அவர் காப்பாற்றிட்டு போகிறது, அதுக்கப்புறமா அந்த சேசிங் எல்லாமே மிரட்டலாக இருக்கும். அதே போல் த்ரிஷாவுடைய ரோல் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த கிளைமேக்ஸ் சீனில் வந்து பிரகாஷ்ராஜ் த்ரிஷாவை இழுத்துட்டு போகும்போது கிழிச்சா போய் அவங்களோட சண்டை போட்டு வா, அப்புறம் நான் அவங்க கூட வரேன்னு சொல்லி ஒரு டைலாக் பேசுவாங்க. விஜயோட அப்பாவையே விஜய் வீட்டுக்கு அவங்க கூட்டிகிட்டு வந்து எல்லா மெம்பர்ஸையும் அறிமுகப்படுத்தி வைப்பாங்க. இன்றைக்கி நான் போன தேட்டரில் வந்து நாலு ஸ்க்ரீன் இருந்தது. அதில் ரெண்டு ஸ்க்ரீனில் காலையில் பதினோரு மணி காட்சி ஓடிட்டு இருந்தது. அதில் ஒரு ஸ்க்ரீனில் இந்த படமும் இன்னொரு ஸ்க்ரீனில் இந்த சின்ன பசங்களுக்கான ஒரு படமும் ஓடிட்டு இருந்தது. ரீ ரிலீஸ் படங்களுக்கு ஒரு நல்ல மார்க்கெட் இப்போ ஓப்பன் ஆகிருக்கு. இது அவங்க இந்த ஃபீல்டில் உள்ளவங்க சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். ஒரே நேரத்தில் நிறைய படங்களை எடுத்து போடாமல் அப்பப்போ ஒரு படம் ரெண்டு படமாக இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா தொடர்ந்து அவங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். மக்கள் வெறுத்து ஒதுக்குன சில படங்கள்லாம் இருக்கும், பேர் சொல்ல விரும்பலை. அது மாதிரி படங்களெல்லாம் நீங்கள் மறுபடியும் கொண்டு வந்து இந்த ரீ ரிலீஸ் கலாச்சாரத்துக்கு ஒரு எண்டு கார்டு போடாமல் இருந்தால் சரி. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.